அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. Engineering படித்தவர்களுக்கு வேலை இல்லை, வேலையே கிடைக்கவில்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ஜினியரிங் சார்ந்த ஸ்கில் இல்லைங்கிறது தான் உண்மை. என்ஜினியரிங் கற்றுக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. என்ஜினியரிங் கோர்ஸ் படித்தாங்க, ஆனால் தியரட்டிக்கல் படித்தாங்க, ஆனால் அப்ளிகேஷன் அதாவது அந்த செயல்படுத்தும் திறன் இல்லாதனால இவங்கனால வேலை கிடைக்கவில்லை, இவர்களுக்கு வேலை இல்லைங்கிறது தான் உண்மை. இதைத்தான் இன்றைய ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, எவ்ரி இயர் அப்ராக்சிமேட்டாக இந்தியாவில் மட்டும் பதினஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ஜினியரிங்க்கு போகிறதா ஒரு தகவல். அப்போது த பதினேழு சதவிகிதம் மட்டும் தமிழ்நாட்டில் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதா இன்னொரு தகவலும் வருது. இதில் வந்து நாலு சதவிகிதம் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் ஸ்கில் சார்ந்ததை கற்றுக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு தகவலும் சொல்லுது. இன்னும் அடுத்த தகவல் பார்த்தோம்னா, மூணு சதவிகிதம் மட்டும்தான் ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய என்ஜினியரிங் ஸ்கில் கற்றுக்கிறாங்கன்னு சொல்லும். இன்னும் ஒரு அதிர்ச்சி தகவல் என்னென்னு பார்த்தோம்னா, பதினஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸில் நாற்பது சதவிகிதம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இன்டர்ன்ஷிப்புக்கு போகிறதா இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. அப்போது இன்னும் அடுத்தது ஒரு தகவல் பார்த்தோம்னா, ஏழு சதவிகிதம் மட்டும்தான் மல்டிபிள் இன்டர்ன்ஷிப்புக்கு என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு போகிறாங்க அப்படின்னு சொல்லுது. இன்னும் ஒரு அதிர்ச்சி தகவல் என்னென்னு பார்த்தோம்னா, அறுபது சதவிகிதம் அப்ளிகேஷன் நாலேஜே இல்லாமல் தியரட்டிக்கல் நாலேஜ் மட்டுமே இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு அப்ளை பண்ணால் வேலை கிடைக்கிறதில்ல, வேலையே இல்லைங்கிற ஒரு தகவலும் இவங்க எடுத்து வச்சுக்கிட்டு இவங்களோட செயல்படும் திறனை குறைத்து கொண்டு வீட்டுக்குள்ளே முடங்கி விடுறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது அந்த என்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்டும் அவர்களுடைய பெற்றோர்களும். ஏன்னா இவ்வளோ படித்து என்ன யூஸ், வேலையே இல்லை, கையில் இருந்த காசெல்லாம் கரைஞ்சிருச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போது என்ஜினியரிங் கோர்ஸ் என்பது வேறு, அகடமிங்கிறது வேறு, தியரட்டிக்கலுங்கிறது வேறு. அப்போ ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஸ்கில் இல்லைன்னா இவங்க என்ன படித்து என்ன தகவல் சேகரித்து வச்சாலும் அந்த வேலை இல்லைங்கிற பிரச்சனை வரும். இந்த என்ஜினியரிங் படித்தவங்க மற்ற வேலைக்கு போக விரும்பவும் மாட்டாங்க. நான் இந்த படிப்பு படித்தா எனக்கு எப்படியும் வரும்பாங்க, இல்லை சொந்தமாக செய்கிறேன்னு சொல்லி பல குழப்பங்களுக்கு போய்கிட்டே இருப்பாங்களே சொல்ல, தன்னுடைய ஸ்கில் இதிலெல்லாம் இல்லாதனால தான் இது இல்லைங்கிறத அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் M S K life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிந்து ஸ்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்கும் திற வெளிப்படுத்திய திறமையை செயல்படுத்துவதற்கான ஒர்க்கிங் மெமரின்னு சொல்கிறோம். அந்த செயல்படும் திறனை அதிகப்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.